இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வீடியோவை வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இருக்குது. நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிற ஒரே வார்த்தை தான் என்னென்னா வந்து இந்த புத்தகம் வந்து நம்ம ஸ்கூலில் படித்த வரலாறு வந்து எப்போவுமே வந்து அஞ்சு பத்து பர்சன்டேஜ் இருக்கும். பட் இதில் வந்து முழுக்க முழுக்க வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. இன்னொன்று எக்ஸ்ட்ரா சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து முழுக்க முழுக்க வரலாறுகள் முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகம் இது. ஸோ இது எழுதின எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க, நிறைய புத்தகங்களை வந்து படிச்சிருக்காங்க. ஒரு ஒரு சாப்டருக்குமே வந்து இரண்டு இரண்டு பெரிய பெரிய புத்தகங்கள் வந்து படித்து அதிலிருந்தும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் எழுதியிருக்காங்க. நிறைய பயணம் பண்ணியுமே வந்து இதில் நிறைய விஷயத்தை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு. ஸோ இந்த புத்தகத்தில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டரில் வந்து பிண்டாரிகள் அப்படின்றவங்கள வந்து பார்த்தோம். அதே மாதிரியே தக்கிகள் அப்படின்ற வரலாறுமே வந்து சொல்கிறாங்க. அதாவது கொள்ளையடிக்கிறதே வந்து அவங்களோட தொழிலாக கொண்ட ஒரு தக்கிகள் அப்படின்றவங்கள வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து எப்படி இனப்படுகொலை பண்ணாங்க அப்படின்றதான் வந்து வரலாறாக இருக்குது. பிரிட்டிஷ்காரங்க வந்து இனப்படுகொலை அப்படின்றது வந்து நிறைய நிறைய காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கு. நம்மளுமே வந்து நிறைய விஷயம் வந்து ப படித்தப்போ என்ன தெரியுது அப்படின்னா வந்து இப்போ எந்த மக்கள்லாம் வந்து நாடோடி மக்களாக இருக்காங்களோ, அதாவது வந்து இவங்களுக்கு வந்து கணக்கெடுப்புக்கோ இல்லை வந்து வரி செலுத்துறதுக்கு வந்து வரி செலுத்தாமல் இருக்க மக்கள், அதாவது நாடோடிகளாக வந்து வணிகம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு இன்னொரு ஊருக்கு போய் வணிகம் செய்கிறவங்களுக்குலாம் வந்து வரி கொடுக்க மாட்டாங்க, கணக்கெடுப்புக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க ஒத்துழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த இந்த மாதிரி மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து இவங்க இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டி ஒன்று தான். ஸோ நம்மளோட சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் வந்து இவங்க இவங்க ஒத்து வரவே மாட்றாங்க, வரி கொடுக்க மாட்றாங்க, சட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்றாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்றாங்க, இன்னொன்று என்னென்னா வந்து கணக்கெடுப்புக்குமே வந்து ஒத்துழைக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு குரூப் ஆஃப் நாடோடி நாடோடி மக்களை வந்து ஒரு சில பேர் வந்து கொள்ளையடிச்சு விட்டுருந்தா மொத்த மக்களுமே வந்து இனப்படுகொலை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிறையா வரலாறுகள் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி தான் வந்து அந்த பிண்டாரிகளுக்குமே நடந்துச்சு. அவங்களுமே வந்து அந்த முகலாய அரசு அவங்களோட சாம்ராஜ்யம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வரும்போது அந்த மராட்டிய சாம்ராஜ்யம் கொஞ்சமாக மேலே வந்துச்சு. அப்போதைக்கு வந்து பிண்டாரிகளுக்கு வந்து பெரிய அளவில் வந்து இந்த மராட்டிய சாம்ராஜ்யம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் வந்து தனித்தனி பிண்டாரிகள் குரூப் குரூப்பாக வந்து ஒரு ஒரு அரசவைக்கு கீழேயுமே வந்து வச்சுருந்தாங்க. இவங்க எங்கெல்லாம் வந்து போர் புரிய போகிறாங்களோ அங்கே போய் போர் புரிஞ்சு அங்கே ஜெயிச்சோடனே அதுக்கப்புறம் இவங்களை போய் அந்த ஊரை கொள்ளடிச்சிட்டு வர சொல்லிடுவாங்க. இவங்க போய் அந்த ஊரை ஃபுல்லாக கொள்ளடிச்சிட்டு அங்கே உள்ள யாராச்சும் பெண்கள் இருந்தால் அவங்கள வந்து இவங்களோட கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதாகட்டும், இல்லைனா வந்து அவங்கள வன்புரட்சி பண்ணுறதாகட்டும், இல்லைனா அங்கே உள்ள பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு அங்கே உள்ளதை வந்து மொத்தமாக வந்து சூறையாடிட்டு வந்துருவாங்க. அங்கே ஏதாச்சும் வலிமையான ஆண்கள் இருந்தால் அவங்களுமே வந்து இந்த பிண்டாரிகள் வந்து அடிமையாக கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஏன்னா மறுபடியும் அந்த ஊரில் யாருமே தலை தூக்கி இவங்களை வந்து பழி வாங்கிடக்கூடாது, அதாவது மராட்டிய அரசை வந்து பழி வாங்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து மராசிய அந்த மராட்டிய மன்னர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் அங்கே அந்த அரசவையில் உள்ளவங்களுக்கும் வந்து இந்த பிண்டாரிகள் குழு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கு. ஆனால் மராட்டிய அந்த மன்னர்களே வந்து இந்த பிண்டாரிகளை வந்து நம்ப மாட்டாங்களாம். ஏன்னா இந்த பிண்டாரிகள் வந்து யாருக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டாங்க, எப்போ வேணாலும் மாறுவாங்கன்னு சொல்லிட்டு இவன இவங்களை வந்து ஒரு கண்காணிப்பில் தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதா இருக்கட்டும். ஒரு டயத்துக்கு மேலே வந்து பிரிட்டிஷர்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இவங்க இடைஞ்சல் கொடுத்தனால மொத்தமாகவே அவங்களை அழிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறு தான் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப விரிவாக லாஸ்ட் ரெண்டு பகுதியில் பார்த்தோம். இன்னும் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, சில வரலாறு படிக்கும்போது பிண்டாரிகள் வந்து மொத்தமாகவே அவங்க வந்து கொள்ளை கொள்ளடிக்கிறதுலாம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தாங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் வந்து கொள்ளடிக்கிறாங்க. ஆனால் இந்த பிரிட்டிஷர்ஸ் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒத்துழைக்காத இருந்தனால மொத்தமாகவே எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க, அவங்கள மொத்தமாக இனப்படுகொலை பண்ணிட்டாங்க. பட் அவங்கள வந்து எல்லாமே வந்து கொள்ளடிக்கிறவங்க இல்லை, ஒரு குறிப்பிட்ட குழு மட்டும் தான் வந்து கொள்ளடிக்கும், பிண்டாரிகள் மொத்தமாகவே வந்து கொள்ளடிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குற்றம் சுமத்தி எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க அப்படின்ற வரலாறுமே வந்து சில பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் மொத்தமாக வந்து இதில் என்ன லாஸ்ட்டாக சொல்ல வந்தாங்கன்னா, பிண்டாரிகள் வந்து உண்மையிலே எல்லாமே கொள்ளடிச்சாங்களா இல்லை அதில் வந்து ஒரு பகுதி மட்டும் கொள்ளடிச்சாங்களா அப்படின்றத வந்து இங்கே யாருமே பேச வரல. பட் ஆனால் மொத்தம் எல்லா எல்லா மக்களையும் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அழிச்சிட்டாங்க. எல்லா வரலாறுமே வந்து என்ன சொல்லுது அப்படின்னா வந்து பெரிய பெரிய அரசுக்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு குழுவை வந்து தன்னோட சாதகமாக தனக்கு தேவையானதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் மொத்தமாக அழிக்கிறப்ப அவங்கள வந்து காப்பாற்ற மாட்டாங்கிறது தான் தெரியும். அதாவது இந்த மாதிரி நடக்கிற வரலாறுகள்லாம் வந்து அழியிறது வந்து இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் தான் அப்படின்றதையுமே வந்து இந்த வரலாறு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பிண்டாரிகளை வந்து அழிக்கிறதுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசு ஸ்டெப்பு முதல் ஸ்டெப் என்ன எடுத்துச்சுன்னா, மராட்டிய மன்னர்கள் அந்த அரசர்கள் அவங்கள்ட்ட தான் வந்து கேட்டாங்களாம், இந்த மாதிரி வந்து உங்களோட சப்போர்ட்டில் தான் அவங்க இருக்காங்க, அவங்கள நாங்கள் மொத்தமாக அழிக்க போகிறோம், ஒன்று நீங்கள் வந்து அவங்கள வந்து காட்டி கொடுக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதுக்கு மேலே நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டீங்கன்னு சொல்லி உங்களை நீங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்க இடங்கள்லாம் வந்து நாங்கள் அபகரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மன்னர்களை கொஞ்சம் கூப்பிட்டு மிரட்டணுன்னு தான் அதில் வந்து பாதி பேர் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சரி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதான் வரலாறு இருக்குது. ஸோ இந்த வரலாறுகள்லாம் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இதில் வந்து அவங்கவுங்களோட வசதிக்காக வந்து இந்த மாதிரி குழு இது இந்த மாதிரி மக்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் லாஸ்ட்டில் வந்து அழியிறது எல்லாமே இந்த மாதிரி மக்கள் தான் அப்படின்றதையுமே முடிச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பிண்டாரிகள் பற்றி ஒரு சின்னது. அந்த பிண்டாரிகளுக்கு அதை பற்றி நம்ம முழுக்க முழுக்க வந்து ரொம்ப பெரிய வீடியோ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். இல்லைனாவும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கலாம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிண்டாரிகள் மாதிரியே தக்கிகள் அப்படின்ற ஒருத்தவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பகுதியில் வந்து இந்த பிண்டாரிகள் எப்படி இருந்தாங்களோ வங்காளத்தில் வந்து தக்கிகள் அப்படின்ற ஒரு குரூப் இருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிண்டாரிகள் அப்படின்றவங்கள மாதிரியே வந்து தக்கிகள் அப்படின்ற ஒரு மக்களுமே இருந்தாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து வங்காளம் அந்த சைடில் வந்து இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாரெல்லாம் வந்து கடலில் பயணம் பண்ணுறாங்களோ கடலில் வந்து ஒளிஞ்சிருந்து இவங்களும் அந்த கப்பல்லலாம் ஒளிஞ்சிருந்து அவங்கள அட்டாக் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து பொருள்லாம் வந்து கொள்ளையடிப்பாங்களாம். இதுதான் வந்து இவங்களோட முக்கியமாக இருந்துச்சு. அதுமாதிரி வந்து ரோட்டில் போகிறவங்களுமே வந்து அடித்து கொள்ளையடிப்பாங்களாம். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து அடிச்சிருவாங்களாம். இல்லைன்னா வந்து துணியை வச்சு கழுத்தை முழுக்க நெரிச்சு அப்படியுமே வந்து கொன்று கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்களாம். இவங்களுமே வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவங்களை வந்து ரொம்ப வருஷம் அரெஸ்ட் பண்ணவே இல்லையா, அந்த அந்த மாதிரி எந்த ரெக்கார்டுமே இல்லையா. அதே மாதிரி இவங்களால என்னென்ன பிரச்சனை வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு வந்துச்சுன்னா, இவங்க வந்து அந்த கடலில் வந்து கொள்ளையடிக்கிறதுனால பிரிட்டிஷ் அரசுக்கு வர வேண்டிய அந்த தானியங்கள் அதெல்லாம் வந்து க தானியங்கள் பருத்தி இதெல்லாம் வந்து சரியாக வந்து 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 சேர்றதே இல்லையா. ஏன்னா இந்த மாதிரி வந்து பொருட்கள்லாம் வந்து ஏற்றிட்டு போகிறது ஏற்றிட்டு வருது அந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க வந்து கொள்ளையடிச்சு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுறதுனால பிரிட்டிஷ் அரசுக்கு வந்து வர வேண்டிய இந்த மாதிரி தானியங்கள் எதுவுமே வரவே இல்லை அப்படின்றதுமே இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது தானியங்கள், பருத்தி, விளைபொருட்கள் இதெல்லாமே வந்து தடைபிடிச்சான். அப்போ கூட வந்து யாரையுமே அரெஸ்ட் பண்ணல. பட் அதுக்கப்புறம் வந்து இவங்களோட ஆட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே போயிட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த மக்களெல்லாம் வந்து அடித்து கொன்று அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்கும் போது கிட்டத்தட்ட வந்து ஒருத்தன் பெருக்க பெக்ரம் அப்படின்ற ஒரு பெக்ரம் அப்படின்ற ஒரு Thuggee அவன் மட்டுமே வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு பேர் வந்து கொலை பண்ணியிருக்கானா. ஸோ அந்த பெக்ரம் அப்படின்ற ஒரு தலைவன் வந்து அவனோட தக்கிகள் குழுவோட தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு பேரை கொலை பண்ணியிருக்கான் அப்படின்றதுமே வந்து அவன் பதிவு பண்ணியிருக்கானா. இதில் வந்து இவன் மட்டுமே வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சு பேரை வந்து கொன்றிருக்கானா அப்படின்ற இன்ஃபர்மேஷனுமே வந்து பிரிட்டிஷ் ரெக்கார்டில் வந்து பதிவாயிருக்கான். ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களோட அராஜகம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சான். ரோட்டில் போகிறவங்கள வந்து அடிச்சு கொல்றது, கடலில் போகிறவங்கள, ஆற்றில் போகிறவங்கள அடிச்சு கொள்ள, அங்கேருந்து கொள்ளை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு டயத்தில் அதிகமாகி இவங்களால மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரம் பேர் வந்து இறந்து போனாங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அதையுமே நான் சின்னதாக ஒரு விஷயத்தை மட்டும் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த வரலாறாக சொல்கிறேன். தக்கிகள் கொள்ளையடிக்கும் போது வணிகர்களையும் மக்களையும் கடுமையான முறையில் துன்புறுத்தி கொலை செய்தனர். பெக்ரம் என்ற Thuggee இன தலைவன் தனது குழுவோடு தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு பேரை கொலை செய்திருக்கிறான். இதில் தான் மட்டும் நூற்றி இருபத்தஞ்சு பேரை கொன்று இருப்பதாக தெரிவித்திருக்கிறான். தக்கிகளில் ஒரு குழுவினர் சாலைகளில் செல்பவர்களை மறைந்திருந்து தாக்கி கொலை செய்து கொள்ளையடிப்பது உண்டு. தக்கிகளில் ஒரு குழுவினர் சாலைகளில் செல்பவர்களை மறைந்திருந்து தாக்கி கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் உண்டு. திடீரென பின்னால் வந்து துணியில் முகத்தை மூடி கழுத்தை நெரித்துக் கொள்வது இவர்களின் பாணி. இந்த தக்கிகளால் மட்டும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் என்று பிரிட்டிஷ் புள்ளிவிவரம் ஒன்று கூறுகிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பயணங்கள் போகிறவங்க எல்லாத்தையுமே வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து இவங்க வந்து ஒரு பாஷையை வந்து யூஸ் பண்ணாங்களாம். என்னென்னா வந்து இந்த புகையிலை இருக்கான்னு சொல்லி கேட்பாங்களாம். அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. அந்த புகையிலை யாருக்கிட்டையாச்சும் வந்து இவங்க வந்து புகையிலை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து புகையிலை எடுத்து தர்ற கேப்பில் வந்து மொத்தமாக அவங்கள பார்த்துருவாங்களாம். ஓகே, இவங்க இவ்வளோ இதை வச்சிருக்காங்க இதை வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த கேப்பில் வந்து தன்னோட குழுவை வந்து வர வச்சு மொத்தமாக எல்லாத்தையுமே அடித்து கொள்ளையடிச்சிருவாங்களாம், அவங்களுமே கொன்றுவாங்களாம். அதனால வந்து யாரெல்லாம் புகையிலை கேட்குறாங்களோ மக்கள் வந்து கொடுக்காம அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆக தான் பார்ப்பாங்களாம். அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் தக்கிகள் வந்து அவங்கள வந்து எங்களை நாங்கள் வந்து காளியோட வாரிசு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களாம். அதுமாதிரி வந்து நாங்கள் இப்படி கொள்ளையடிக்கிறது கொலை பண்ணுறதே வந்து எங்களுக்கு வந்து காளி தான் வந்து சொல்லுச்சு, அதனால் வந்து அவ அந்த காளிக்காக தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த காளி சாமி அவங்களையுமே வந்து அந்த பேரை யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த தக்கிகளை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வரை வந்து ஒரு Thuggee கூட பிரிட்டிஷ் அதிகாரினால கைது செய்யப்படவே இல்லையா. ஏன்னா அது வரையும் அவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் பிரிட்டிஷர்ஸ் வந்து அவங்கள கைது பண்ணவே இல்லையா. எப்போ கைது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டு வந்து அந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அதிகாரி வந்து இந்த தபால் அதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கும்போது அவரை வந்து அடித்து கொள்ளடிச்சு மரத்தில் கட்டி வச்சிருந்தாங்களாம். அப்போ தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சான். ஒரு பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி அவங்க சில காவலர்கள் எல்லாமே சேர்ந்து அதுக்கப்புறம் இன்னொரு குரூப்பே அவங்க பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து இரவுல வந்து ரோந்து மாதிரி போயிட்டு இருக்கும்போது தக்கிகள் என்ன பண்ணாங்களாம், அவங்க போலீஸ் எல்லாம் கொன்னுட்டு அந்த இராணுவ அதிகாரி வந்து மரத்தில் கட்டி வச்சுட்டு இது எல்லாத்தையுமே கொள்ளடிச்சுட்டு இன்னொரு நிகழ்வையும் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஒரு பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்போ எப்படி நம்ம நம்மளோட ஆட்சி வந்து எப்படி இங்கே வந்து செல்லுபடியாகும், அப்போ நம்ம மேலே வந்து இந்தியாவில் உள்ளவங்களாம் பயம் போயிடும், நம்ம இவங்களை ஆள முடியாதுன்னு சொல்லிட்டு இராணுவ அதிகாரிக்கே பிரச்சனை வரும்போது நம்ம வந்து முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பிரிட்டிஷர் பிரிட்டிஷர்ஸ் வந்து பிளான் போட்டிருக்கு, இவங்களை வந்து இதுக்கப்புறம் விட்டா சரியாக வராது, மொத்தம் அழிச்சிடலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து ஒருத்தர் செயல்பட்டிருக்காரு. அவர் பேரை கூட இங்கே சொல்லியிருக்காங்க. இது சர் William Henry Sleeman தக்கிகளை ஒடுக்குவதில் முக்கிய பணியாற்றியவர். அரபி, இந்துஸ்தானி, வங்காளம் உள்ளிட்ட மொழிகளை கற்றுத் தேர்ந்த ஸ்லீமேன் மூர்க்கத்தனமாக தக்கிகளை நேரடியாக எதிர்கொண்டு தாக்க முடியாது என்பதை அறிந்து கொண்டார். அவர்களைப் போலவே ஒளிந்திருந்து வேறு ஒரு உருவில் தாக்குவதோ சரியான வழி என்று நினைத்தார். தக்கிகள் தங்களுக்குள் பேசிக்கொள்வதற்காக ரகசிய பாஷை ஒன்றை உருவாக்கி வைத்திருந்தனர். அதை ஒரு உளவாளி வழியாக அறிந்து கொண்ட ஸ்லீமன் தக்கிகளின் திட்டங்களை முன்னதாக அறிந்து கொண்டு அவர்களின் கொள்ளைகளை தடுத்து நிறுத்தியதோடு பிடிபட்டவர்களை தனிமை சிறையில் அடைத்து மற்றவர்களை பற்றிய தகவல்களை அறிந்தார்னு சொல்லிட்டு இந்த ஸ்லீமன் தான் வந்து பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி. அவங்களுக்கே வந்து தனியாக பயணம் செய்ய முடியாதப்ப அப்போ நமக்கெல்லாம் எப்படி வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்போ தான் வந்து அந்த கேஸை வந்து எடுத்திருக்காங்க. அந்த சர் William Henry Sleeman அப்படின்றவர் வந்து ஒரு பிளான் போட்டிருக்காரு. இவங்களை வந்து நேராக போய் தாக்கினா கண்டிப்பாக இவங்களை பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு உளவாளி மாதிரியே வந்து ஒரு மாறுவேடம் அணிந்து போய் அவங்கள பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சேகரிச்சிருக்காரு. அதுமாதிரி வந்து இவருக்கு ஒரு மூணு மொழி தெரியுன்றாங்க, அரபி, ஹிந்துஸ்தானி, வங்காளம். இதனால் இந்த மொழியெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சிருக்காரு. அது மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு பாஷை வச்சிருப்பாங்களா, அந்த பாஷையுமே கேட்டு கற்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே உள்ள சில பேர்த்த வந்து ஜெயிலில் அடித்து அவங்கள்ட்ட எல்லா இன்ஃபர்மேஷனுமே வாங்கியிருக்காரு. மொத்தமாக இன்ஃபர்மேஷன் எல்லாமே வாங்கினவுடனே அவங்களோட குடும்பங்கள், மனைவிகள் எல்லாத்தையும் எடுத்து சிறையில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்குற இடத்துலலாம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்ற இப்படி நிறைய போயிட்டு இருக்கனால தக்கிகளால் வந்து இவங்களை சமாளிக்க முடியும். ஒரு பக்கம் வந்து சட்டம் எல்லாமே வந்து பயன்ப இவங்களுக்கு இவங்களெல்லாம் தூக்கி இவங்க மனைவிகள் குழந்தைங்கள்லாம் தூக்கி சட்டம் சட்ட ரீதியாக வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்களா. இன்னொரு பக்கம் வந்து இவங்களை தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம் இந்த இராணுவ பிரிட்டிஷ். அதனால் ரெண்டு பக்கட்டுமே இருக்கனால குடும்பத்தையே காப்பாற்ற முடியல, தன்னையே காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப தடுமாறி அப்போ தான் வந்து மொத்தமாகவே வந்து இவங்க வந்து சில பேர் வந்து சரண்டர் ஆகியும் சில பேர் வந்து பிரிட்டிஷ் அதிகாரத்தால் கொல்லப்பட்டு வந்து இந்த மாதிரி மொத்தமாகவே தக்கிகளை வந்து அழிச்சிட்டாங்க, கொன்று குவிச்சிட்டாங்க பிரிட்டிஷ் அரசு அப்படின்றதமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. எப்படி பிண்டாரிகள் அழிச்சாங்களோ அதேமாதிரி வந்து தக்கிகளையுமே அழிச்சிட்டாங்க அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. என்னென்னா வந்து இந்த மாதிரி தக்கிகளாக இருந்தாலும் பிண்டாரிகளாக இருந்தாலும் வந்து அரசு வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்குது. பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த பிரிட்டிஷ் அரசால் வந்து அழிஞ்சு போயிடுறாங்க. அங்கே உள்ள அரசர்கள் மன்னர்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்களாம் வந்து கண்டுக்காமல் போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கஷ்டப்படுறது வந்து பொதுமக்கள் தான் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. நான் அதை மட்டும் சொல்லி இந்த பகுதியை வந்து முடிச்சிடுறேன். நீங்கள் வாய்ப்பு கிடச்சி டைம் இருந்தால் இந்த புத்தகத்தை நேரம் ஒதுக்கி படிங்க. நிறைய வரலாறுகள் தெரிய வரும், நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்களுமே அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். அதை படித்து அவங்களுமே வந்து எதிர்காலத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாலேஜும் ஒரு தைரியமும் இந்த மாதிரி வரலாறுகள் படிக்கும் போது கண்டிப்பாக வரும். தக்கிகளை அடையாளம் கண்டுகொள்வதற்கு உள்ளூர் ஆட்களையே உளவு சொல்பவர்களாக நியமித்தார். கூடவே ஒளிந்திருந்து தாக்கும் படைப்பிரிவின் உதவியால் தக்கிகளை கடுமையாக தண்டிக்கத் தொடங்கினார். இதன் ஓர் அம்சமாக அந்த ஒட்டுமொத்த இனமே திருடர்களாக அறிவிக்கப்பட்டு அவர்களின் பிள்ளைகள், மனைவிகள் அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஒரு பக்கம் சட்டம், மறுபக்கம் தாக்குதல், இரண்டையும் சமாளிக்க முடியாத தக்கிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி போனார்கள். தக்கிகளோ பிண்டாரிகளோ எவராயினும் அவர்களை தங்களது சுய லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டது அன்றைய ஆளும் அரசுகள்தான். அவர்களின் ஆதரவு இல்லாமல் குற்றவாளிகள் உருவாகி இருக்கவே முடியாது. ஆகவே அரசியல் காரணங்களே இது போன்ற குற்றவாளிகள் வளர்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்று சொல்கிறார் வரலாற்று ஆய்வாளர் பி கோஷ்.
ஒரு காலத்தில் பல்லாயிரம் பேராக இருந்த பிண்டாரி இனத்தில் வெறும் நூற்றி ஐம்பது பேரே மிச்சம் இருந்ததாக ரஸ்ஸின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருஷத்து சாதிவாரி கணக்கெடுப்பு கூறுகிறதுன்னு சொல்லிட்டு இந்த பிண்டாரிகளுமே ரொம்ப ரொம்ப அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம பழைய வரலாறுல பார்த்தோம். மொத்தமாகவே அந்த இனத்தை வந்து திருடர்கள்னு சொல்லி சொல்லிட்டு மொத்தமாகவே அழிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து பிண்டாரிகளுக்கும் நடந்திருக்கு, இந்த தக்கிகளுக்குமே நடந்திருக்கு. வன்முறைக்கு யார் காரணமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டது எளிய சாமானிய மக்களே. வன்முறையை கையில் எடுக்கும் இனம் தானே அதற்கு பலியாகிவிடும் என்பதை எளிய மக்கள் வரலாற்றில் இருந்து நாம் உணர வேண்டிய பாடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிண்ட பிண்டாரிகள் பற்றியும் தக்கிகள் பற்றியும் அவங்க வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டாங்க அது பிரிட்டிஷ்காரங்களால் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. பட் இன்னொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, இவங்களில் வந்து எல்லா மக்களுமே வந்து திருடலை, கொலை பண்ணலை, இது இவங்களில் வந்து ஒரு பகுதி தான் வந்து கொலை பண்ணாங்க. இருந்தாலுமே வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து தேவையில்லாமல் மொத்த மக்களையும் பழி சுமத்தி கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்குது. நிறைய விஷயம் வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து பண்ணியிருக்காங்க. நிறையா நம்ம நினைக்கலாம் சிலது நல்லதும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, பட் நிறையா தவறுகளும் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி வந்து இந்த புத்தகத்துலேயே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து சில பேர் வந்து சும்மா சொல்லுவாங்க, இதுக்கு வந்து பிரிட்டிஷ் அரசே நம்மளை வந்து ஆட்சி பண்ணியிருக்கலாம், நமக்கு வந்து நிறைய கிடைச்சிருக்கும் அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மையான வரலாறு படிக்க போனப்போ தான் தெரியுது பிரிட்டிஷ் அரசு வந்து எவ்வளோ பேரை கொன்று குமிச்சாங்க, எவ்வளோ மக்கள் அடக்குமுறை பண்ணாங்க, எவ்வளோ வளங்களையும் அந்த வைரம் தங்கம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டதை இங்கேருந்து எடுத்துகிட்டு போனாங்க. அது மாதிரி அவங்களுக்கு தேவையான நில அவங்களுக்கு தேவையான பயிர்களை மட்டுமே வந்து இங்கே பயிரிட சொல்லி இங்கே உள்ள விவசாயத்தை எப்படி ஒடுக்குனாங்க, அதனால எவ்வளோ பஞ்சம் வந்துச்சு, அதனால எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ பேர் இங்கேருந்து அகதிகளாக வந்து வேற ஒரு ஊருக்கு போனாங்க, அது மாதிரி பஞ்சத்தில் வந்து எத்தனை லட்சம் பேர் செத்தாங்கன்னு சொல்லி பஞ்சத்தில் வந்து ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர்லாம் வந்து செத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவையான அந்த பருத்தி அதை மாதிரி மட்டும் வந்து விலையை சொல்லி விவசாயத்தை வந்து ரொம்ப ரொம்ப கீழே கொண்டு போச்சு. அதெல்லாம் நிறைய பஞ்சம் வந்திருக்கு, அதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் சும்மா மட்டும் வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து நம்மளை ஆட்சி பண்ணி தான் நல்லா இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லாதீங்க, வரலாறை படிச்சுட்டு சொல்லுங்கள். அதுக்கு மக்கள் எவ்வளோ பேர் இழந்திருக்கோம் அப்படின்றத பார்த்தா உண்மையிலே சுதந்திரம் கிடைச்சது எவ்வளோ நல்லது நமக்கு தெரியுன்றதை வந்து இந்த மாதிரி வரலாறு புத்தகங்கள் படிச்சதான் தெரியும் சொல்லி எஸ் ராமகிருஷ்ணனே சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்துலையுமே இருந்திருக்கு. ஸோ நீங்களும் நிறைய விஷயம் படிங்க, படித்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.